ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். Welcome to Kanchanavlogs YouTube channel. உடல் எடை குறைப்பதற்காக நமது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாம் நேற்று வந்து அந்த உடல் எடை குறைப்பிற்கான மருந்து எப்படி நாம் பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத வந்து நேற்று நம்ம பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி வீடியோ தான் இது. நேற்று நம்ம ஒரு தட்டில் வந்து நிறைய பொருட்கள் பார்த்துருந்தோம். என்னென்ன பொருட்கள் அப்படின்றத வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வெற்றிலை பறித்தோ இல்லை வாங்கி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை பறித்து காய வச்சாவோ இல்லை நீங்கள் கடையில் வாங்கி கூட காய வச்சு அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. வெற்றிலையினுடைய பொடி ஒரு 50 கிராம், கொள்ளு வந்து 100 கிராம், பட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கிராம் போதும், சோம்பு, கிராம்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் 30 30 கிராம், வெந்தயம் மட்டும் 50 கிராம் எடுத்துக்கோங்க, சுக்கு ஒரு 30 கிராம், கடுக்காய் வந்து ஒரு 30 கிராம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் இந்த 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 பதத்துக்கு வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வந்து அதை நீங்கள் போட்டுட்டு ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணியில் நல்லா வந்து இந்த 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 ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது ஒரு டம்ளராக வர வரைக்கும் நல்லா சுண்டி கொதிக்க வச்சுட்டு ஒன்று ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம், இல்லைன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணாமலே அப்படியே குடிக்கலாம். எந்தெந்த டைம் குடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ப்ரஷ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை குடிச்சிட்டு நம்ம தூங்கலாம், சரிங்களா? ஸோ இதில் கலந்துருக்கக்கூடிய பொடிகள்னால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. Tata, bye bye, stay tuned.